பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் பொருளாதார நிபுணர் திரு RAVI SHANKar அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சூப்பர். ஒரு பொருளாதார நிபுணரா இன்னைக்கு மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தாக்கல் செஞ்ச பட்ஜெட்டுக்கு எவ்வளவு மார்க் கொடுப்பீங்க?
சார், பட்ஜெட் நல்லா தான் ப்ரெசென்ட் பண்ணிருக்காங்க. எந்த ஒரு பட்ஜெட்னு எடுத்தாலுமே எல்லாருமே திருப்திப்படுத்த முடியாதுங்க. எனக்கு ஆசைகள் ரொம்ப அதிகம் இருக்கும். எனக்கு டேக்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்துருங்க அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ப க நாட்டுடைய பட்ஜெட்டை சமர்ப்பிக்கிறச்ச எல்லா செக்ஷன் ஆஃப் பீப்புளையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டு பண்ண முடியாதுங்க. ஸோ இந்த பட்ஜெட்ல இவங்களுக்கு, அடுத்த பட்ஜெட்ல அவங்களுக்கு, ஏன்னா நூற்றி நாற்பது கோடி ஜனங்க இருக்காங்க. Lower income group, middle class, high income group, farmers, I mean retail traders, இந்த மாதிரி சோ மெனி செக்டர்ஸ் இருக்குங்க. அப்புறம் இதை எல்லாருமே சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னா முடியாது. ஆனால் ஓவராலாக இந்த பட்ஜெட்டில் காமன் மேன் அவங்களுக்கு நிறையா கொடுத்துருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்லா பண்ணிருக்காங்க. அது ஒன்று ஒன்றா என்னால் சொல்ல முடியும். அதனால ஓவராலாக பார்த்தீங்கன்னா,
இல்ல, அதுக்கு முன்னாடி ஆ சொல்லுங்க, உங்க மார்க் மட்டும் சொல்லுங்களேன்.
அதான் ஓவராலாக பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக நான் வந்து நூற்றுக்கு எழுபத்தஞ்சு எண்பது மார்க் கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா நாட்டினுடைய ஆமா பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையில் எடுத்துன்னு போறதுக்கு, ஏன்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்கணும், விக்ஷித் பாரத் அப்படிங்கிற நோக்கத்தில் எடுத்துன்னு போறச்ச இது வந்து ஒரு அருமையான பட்ஜெட் அப்படிங்கிறது என்னுடைய கணிப்பு.
ஃபர்ஸ்ட் கிரேட் கொடுத்துருவீங்க. ஓகே. இந்த பட்ஜெட் வந்து அவங்க தாக்கல் செய்யறப்ப ஒன்பது திட்டங்களுக்கு முன்னுரிமையை தான் இந்த பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த ஒன்பது திட்டங்கள் என்ன?
அந்த ஒன்பது திட்டங்கள் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது அக்ரிகல்ச்சர்ல ப்ரொடக்டிவிட்டி சார், அந்த ப்ரொடக்டிவிட்டி, அந்த நிலையான தன்மை, எந்த ஒரு மழை வெயில் எல்லாத்துக்கும் எந்த சமயமா இருந்தாலும் இந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டியை கொடுக்கணும் அப்படி, ப்ரொடக்டிவிட்டி அண்ட் ரெசிலியன்ஸ் அப்படிம்பாங்க. அப்புறம் வேலை வாய்ப்பு, அதை தவிர இளைஞர்களுக்கு அவங்களுடைய ஸ்கில் செட்டை டெவலப் பண்றது. அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹியூமன் டெவலப்மெண்ட், அதாவது மனித வளர்ச்சி, மனித மேம்பாட்டு, இது human development. Then energy security, ஸோ அது ஒரு நாலாவது. அதுக்கப்புறம் மேனுஃபேக்சரிங் நாட்டு, அதாவது தொழில் தொழில் முன்னேற்றம், மேனுஃபேக்சரிங் அண்டு சர்வீசஸ். சர்வீசஸ்ன்னு வரும்பொழுது உங்களுக்கு ரிப்பேர்லேருந்து இதுலேருந்து எல்லாமே சர்வீசஸ் கேட்டகரியில் போகும். அது மேனுஃபேக்சரிங் சர்வீசஸ். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சு முக்கியமான ஒன்று இன்னோவேஷன், அதாவது புதுசாக கண்டுபிடிக்கிறது. தென் அதோட லிங்க் பண்ணி research and development, R and D அப்படிம்பாங்க, அது ரொம்ப முக்கியம். அப்பார்ட் ஃப்ரம் this infrastructure, கட்டமைப்பு, உள்கட்டமைப்பு, ரோட்வேஸ் ஆகட்டும், ஏர்வேஸ் ஆகட்டும், ரயிலில் போகிறதாகட்டும், ஸோ எல்லா விதத்துலையும் ரோடு சர்வீஸ், அதுலேருந்து நல்ல ஒரு கட்டமைப்பு ஒரு நாட்டில் இருக்கணும். அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட். அப்புறம் அடுத்த ஜெனரேஷனுக்கு அதுக்கு என்னென்ன தகுதியோ அந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன தேவைகள் மாறுதல் தேவையோ அதையெல்லாம் பூர்த்தி செய்யறது. இது எல்லாத்தையும் ப்ரியாரிட்டியாக வச்சு இந்த பட்ஜெட்டை கொண்டு வந்திருக்கு.
அடுத்தது இந்த பட்ஜெட்ல தமிழகத்துக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க இரண்டு திராவிட கட்சிகளும் குற்றச்சாட்டு சொல்றாங்க. ஆனா மாறா திருப்பூர்ல வந்து ஏற்றுமதி சங்க தலைவர் வந்து இந்த பட்ஜெட்டை வரவேற்றிருக்காரு. எது உண்மை?
சார், இதாவது இந்த நீங்க இப்ப இவங்க சொல்லிருக்காங்க நாற்பது எம்பி இருக்காங்க, ஆனா எங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுல ஒண்ணுமே கொடுக்கல, தமிழ்நாட்டை பத்தி பேச்சு கூட இல்லை அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து பொதுவா அந்த மாதிரி பார்க்க முடியாதுங்க. என்ன அப்படின்னா சார், இவங்க பீகார் அண்ட் ஆந்திரா இதுதான் சார் இவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு கஷ்டமா இருக்கு. பீகாருக்கு இருபத்தஞ்சாயிரம் கோடி என்னமோ கொடுத்துருக்காங்க சார். ஸோ ஆந்திராவுக்கு பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அதாவது இவங்க ஸ்பெஷல் பேக்கேஜ் வேணும்னு கேட்டாங்க. இது லாஸ்ட் அஞ்சு ஆறு ஏழு வருஷமா கேட்குறாங்க. ஆந்திராக்கு பீகாரும் கேட்குறாங்க. ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி கொடுக்கல சார். இந்த தடவையும் ஸ்பெஷல் பேக்கேஜ் அந்த மாதிரி கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒன்று தட்டு திட்டம் இப்ப போலாவரம்
இல்ல, பீகாருக்கும் ஆந்திர பிரதேச சந்திரபாபு நாயுடுக்கும் ஸ்பெஷல் பேக்கேஜ் தரலங்கிறீங்களா?
ஸ்பெஷல் பேக்கேஜ்னு கொடுக்கல சார். அதான் எங்களுக்கு special package we are eligible.
இது எப்படி? ஏன்னா இவங்க ரெண்டு பேரோட தயவுனால தானே ஆட்சி இருக்கு. ஆம் ட்விஸ்ட் பண்ணுவாங்க அப்படி இப்படி. இப்ப அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு தான் அவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு ஊடகங்கள் இங்க சொல்றாங்க. ஆனா நீங்க வேற ஒண்ணு சொல்றீங்களே.
நான் ரொம்ப கரெக்டாக தான் சொல்றேன். அதாவது ஸ்பெஷல் பேக்கேஜ், ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இந்த ரெண்டு ஸ்டேட்டஸ்க்கு கொடுக்கணும் அப்படின்னா இவங்களுடைய தேவைகள் எல்லாமே எக்கச்சக்கமாக போகும் சார். அதனால இவங்க என்ன சொல்லிருக்காங்க, இப்போ அவருக்கு இந்த பட்ஜெட்ல பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க ஆந்திராக்கு. இந்த போலாவரம் ப்ராஜெக்ட், தென் சென்னை, இந்த விஜயவாடா இதுவா அந்த இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை மாதிரி இவர் வந்து ஆந்திரால அவர் என்னென்ன இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக ஒன்று மணத்துக்கும் போட்டு ஒரு பதினஞ்சாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் இவங்களுக்கு பீகாருக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்க தேவைகள் கேட்டிருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே கொடுக்கல, கேரளாவுக்கு ஒன்றுமே கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுங்களேன். ஸோ நீங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன ஸ்கீம் கேட்டீங்க? கர்நாடகாவில் இப்போ ரீசெண்டாக ஒரிசால பிஜேபி ஜெயிச்சதுங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி தான். அசம்பிளி ஆகட்டும், எம்பி கிளீனாக ஸ்வீப் பண்ணியாச்சு, இருபத்தோரு எம்பியும் பிஜேபி. இருந்தாலும் ஒரிசாக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றும் கொடுக்கலிங்க, குஜராத்துக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றும் கொடுக்கல. ஸோ இது வந்து இவங்களே கட்டி விடுறதாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் சொல்லுங்க, நாங்கள் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம் கேட்டிருக்கோம், இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் இந்த பட்ஜெட்ல ஏன் கொடுக்கலன்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் metro two metro phase two தமிழ்நாட்டில், ஓகேவா? அந்த மெட்ரோ ஃபேஸ் டூக்கு நீங்கள் தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இன் பிரின்சிபல்,
அதுக்கே தரலைன்னு சொல்லிதானே நிதி அமைச்சர், இங்க இருக்க நிதி அமைச்சர் வந்து மத்திய நிதி அமைச்சரை போய் பார்த்து வேண்டுகோள் விடுத்தாரு. நம்ம முதல்வர் அவர்கள் சொல்றாரு, மூன்றாம் முறை தோர்த்தும் வந்து பிஜேபி பாடம் கத்துக்கல, மெட்ரோக்கு பணம் வந்து மீண்டும் தரல அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சாங்களே.
அதாவது இன்னை தேதி வரைக்கும் மெட்ரோ அந்த ஃபேஸ் டூக்கு sanction or approval in principle அப்ரூவலும் கொடுக்கல சார். ஆனால் கொடுக்க மாட்டாங்களா அது இப்போ சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று நீங்கள் பார்க்கணும், நீங்கள் இப்போ பத்தாயிரம் கோடியோ பன்னெண்டாயிரம் கோடியோ இவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அவங்க போட்டு இந்த மெட்ரோ ப்ராஜெக்டை ஆரம்பிச்சிட்டோம். தென் ஜப்பான் பேங்க்கில் ஒரு இருபதாயிரம் கோடி, அது international bank, I forgot the name. Then A D B அதுலேருந்து ஒரு பதினெட்டாயிரம் பதினேழாயிரம் கோடி இவங்க லோன் அப்ளை பண்ணி அந்த லோனு அப்ரூவ் ஆயிடுது. ஓகேவா? இந்த லோனை எப்படி சார் அப்ரூவ் பண்ணுறாங்க? ஒரு தமிழ்நாடோ கர்நாடகாவோ குஜராத்தோ நேரடியாக போய் கேட்டிங்கன்னா அப்ரூவல் கிடைக்குமா? கிடைக்காது. இதுக்கு சவரைன் கேரண்டின்னு ஒன்று முக்கியம். இது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, எல்லா கண்ட்ரிக்கும் இது அப்ளிகபிள் ஆகும். நான் இப்போ வேர்ல்டு பேங்க்ல போயிட்டு ஒரு பங்களாதேஷ் லோன் அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா வேரியஸ் சிட்டிஸ் இருக்க பங்களாதேஷில் ஸ்டேட் இருக்கு, கொடுக்க மாட்டாங்க சார். அந்த பங்களாதேஷ் கவர்மெண்ட் கேரண்டி கொடுக்கணும். அந்த மாதிரி இந்தியன் Indian government, central government guarantee கொடுக்கணும். பேஸ்ட் ஆன் that guarantee தான் இவங்க லோனை சாங்ஷன் பண்றாங்க. That means நாளைக்கு அதுக்கு ரீபேமெண்ட் வருது இல்லையா, டுவெண்ட்டி இயர்ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸோ ஃபிஃப்டீன் இயர்ஸோ என்ன இவங்க டேர்ம்ஸ் ஆஃப் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க நமக்கு தெரியாது. அந்த டேர்ம்ஸ் ஆஃப் அக்ரிமெண்ட் பிரகாரம் அசல் வட்டி ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு ஒன் இயர்க்கு ஒரு தடவை நீங்கள் திருப்பி கொடுக்கணும். யார் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க? அவங்க வந்து இந்தியன் கவர்மெண்ட்டை தான் கேட்பாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரீபே பண்ணணும். Central government in turn Tamil Nadu government கிட்டேன்னு கேட்டு வாங்கலாம். புரியுதா? இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆகட்டும், ஈவன் கர்நாடகா கவர்மெண்ட்டே நிறைய ஃப்ரீ பீஸ்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு கர்நாடகாவில் என்ன ஆச்சு பாருங்க. இப்போ எல்லா சைடையும் ப்ராப்பர்ட்டிலேருந்து இபிலேருந்து எல்லாத்துக்குமே விலையை ஏற்றியாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து ஃபைனான்சியலி ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இப்போ தமிழ்நாட்டிலையும் ப்ராப்ளம்லாம் இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க ரீபே பண்ண முடியும் அதெல்லாம் பார்க்கணும். அதனால மறுபடியும் இந்த பணத்தை ரீபே பண்றதுக்கு இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் அணுகி ஆகணும். அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் ரீபே பண்ண போறாங்க. ஏன்னா அந்த ஜப்பான் பேங்கை பொறுத்த வரைக்கும், இந்த ஏடிபியை பொறுத்த வரைக்கும், who is going to repay, who is responsible? Central government. அதனால இவங்க வந்து இவங்க வஞ்சித்து வஞ்சித்து விட்டார்கள்லாம் சொல்ல முடியாது. அதை தவிர நிறைய இப்போ ஸ்கீம்ஸ் இருக்கு சார். இந்த ஸ்கீம்ல நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ஸ்கீம் வந்து எல்லா ஸ்டேட்டுக்குமே அப்ளிகபிள் சார். இதுல நான் மேஜர் ஸ்கீம்ஸ் மட்டும் நான் சொல்றேன் பாருங்களேன். P M Kisan, M G N R E G S, National Education Mission, National Health Mission, Pradhan Mantri Fasal Bima Yojana, Pradhan Mantri Gram Sadak Yojana, இது எல்லாமே ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ நீங்க பிஎம் கிசான் அறுபதாயிரம் கோடி அலோகேட் பண்ணிருக்காங்க பட்ஜெட்ல. எம்என் எம்ஜிஎன் ஆர்இஜிஎஸ் அறுபதாயிரம் கோடி, நேஷனல் எஜுகேஷன் மிஷன் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு கோடி, நேஷனல் ஹெல்த் மிஷன் முப்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு கோடி, பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா இதுக்கடி எல்லா ஸ்டேட்டுக்கும் வீடு கட்டி கொடுக்குறாரு இல்லையா? அதுல நீங்க பாத்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு கோடி, பிரதான் மந்திரி ஃபைசல் பீமா யோஜனா பதிமூணாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. முக்கியமா ஜலஜீவன் மிஷன் அதுல எழுபதாயிரம் கோடி. இது எல்லாமே இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டுக்கும், including Tamil Nadu, including Karnataka, including Kerala southern state. இது யாராவது சொல்ல முடியுமா எங்களுக்கு இந்த ஸ்கீம்ல இவங்க ஒண்ணுமே கொடுக்கல? சொல்ல முடியாது இல்லையா? அப்படி சொன்னாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இமிடியட்டா என்ன சொல்லுவாங்க, இந்த இந்த ஸ்கீம் கிட்ட தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெனிஃபிஷரி இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால சார் மேஜர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அது இதுன்னு வருச்சு, எங்களுக்கு இது கொடுக்கலன்னா
இல்ல, எதிர்கட்சி தலைவரா இருக்கிற திரு ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, இது வந்து அவங்க நாற்காலிய காப்பாத்திருக்கிறதுக்கான பட்ஜெட் அப்படிங்கிறாரு.
இது வந்து இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல, ஆனா நீங்க இப்பதான் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும் உங்களுக்குன்னு வச்சுங்களேன். நீங்க உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு இருபது வருஷம், அதுல என்னைக்காவது ஏதாவது ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டி பட்ஜெட்டை ஆ ரொம்ப அழகா பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிருக்காங்களா சார் நம்ம நாட்டுல? ஏதாவது ஒரு இது சொல்லுங்க.
இல்ல, அப்படி எதுவுமே இல்ல.
கிடையாது. இதுதான் சார் எதிர்கட்சி. சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் ஆகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட், இப்போ தமிழ்நாட்டுல ஏடிஎம்கே பட்ஜெட்லாம் கொடுக்கறச்ச இவங்க டிஎம்கே அப்ரிஷியேட் பண்ணி கைத்தட்டிருக்காங்களா? பிஎம்கே கைத்தட்டிருக்காங்களா? கிடையாது. கம்யூனிஸ்ட் பார்ட்டி பண்ண மாட்டாங்க சார். எல்லாருக்கும் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் சார். பட்ஜெட் நீங்க யாரை கேட்கணும்? எக்ஸ்பர்ட்ஸ், ஸ்காலர்ஸ், அவங்க கிட்ட பேசுங்க. இந்த பட்ஜெட்ல என்ன இருக்கு, என்ன இல்லை, எதெல்லாம் பாதகமான செயல்கள், எதெல்லாம் இவங்களுக்கு மக்களுக்கு ஆத ஆதாரமாக இருந்தது, அதை கேளுங்க. அதுதான் ஒரு உண்மையான ஸ்டேட்மெண்ட் வரும். பொலிட்டிக்கல் பார்ட்டி மெயின்லி எந்த ஒரு ஆப்போசிஷன் பார்ட்டியும் அருமையான பட்ஜெட்னு சொல்ல மாட்டாங்க. அதனால பொலிட்டிக்கல் பார்ட்டி சொல்றது அதெல்லாம்
அப்போ உங்களை பொறுத்தவரையா பொருளாதார நிபுணரா இந்த பட்ஜெட்ல இது ஒரு மிக சிறந்த அம்சங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க எது சொல்லுவீங்க?
நான் இப்போ உங்களுக்கு காமன் மேனுக்கு என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லட்டுமா? அதை வச்சே நான் சொல்லுவேன். நம்ம இந்த காமன் மேனுக்கு என்னென்னலாம் கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்றேன். அதை வச்சுட்டு அதை தவிர இப்போ நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த இன்ட்ரீம் பட்ஜெட்ல ஏற்கனவே பதினொன்று பதினோரு லட்சத்து பத்தாயிரம் கோடி வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்காக கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இந்த ஃபுல் பட்ஜெட்லையும் அதை அப்படியே ரிட்டர்ன் பண்ணிருக்காங்க. அப்புறம் ஃபைனான்சியல் கன்சாலிடேஷன் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது ஃபிஸ்கல் டெபிசிட் அஞ்சு புள்ளி நாலு இது கொண்டு வருவோம் சதவீதம் ஆஃப் ஜிடிபின்னு சொல்றச்சு, இப்போ இவங்க அஞ்சு புள்ளி ஒரு சதவீதமாக ஃபிஸ்கல் டெபிசிட்டை குறைக்க போகிறோம். Five point one percentage of G D P அப்படிங்கிறாங்க. ஃபிஸ்கல் கன்சாலிடேஷன், அதாவது ஃபிஸ்கல் டெபிசிட் ஆகட்டும், ரெவன்யூ டெபிசிட் ஆகட்டும், இதெல்லாம் எப்படி கொண்டு வர போகிறோம்னு. அதை தவிர ஓவராலாக என்னென்ன ஸ்கீம், எல்லா ஸ்கீமும் இப்போ நம்ம சொல்ல முடியாது, இருந்தாலும் நான் சொல்றேன்
இல்ல, இந்த விலைவாசியை பத்தியா, அந்த ரேட் ஆஃப் இன்ஃபிளேஷன், விலைவாசி உயர்வுங்கிறது இப்ப நம்ம பார்த்திருப்போம். அந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்துறதுக்கு எவ்வளவு வச்சிருக்காங்க?
சார். விலைவாசி உயர்வுங்கிறது ஒரே ஒரு இதில் மட்டும் பார்க்க முடியாது சார். விலைவாசி உயர்வுங்கிறது அந்த சமயத்துக்கு ஏற்ற மாதிரி இதில் பட்ஜெட்டில், அதாவது நீங்கள் மக்களுக்கு it all depends எதை பொ எதை பொறுத்து சார் விலைவாசி, டிமாண்ட் அண்ட் சப்ளை, இதுதான் முக்கியம். எனி எக்கனாமிக்ஸ் பேசிக்காக என்ன சொல்லுவோம், டிமாண்ட் அண்ட் சப்ளையை பொறுத்து. என்கிட்ட டிமாண்ட் அதிகமாக இருக்குது, சப்ளை கம்மியாக இருக்குது அப்படின்னா விலைவாசி ஏறப்போகுது. இதுதான் முக்கியம். இப்போ பொதுவாக சில பல்சஸ் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப விலை கூடுறது, ஆர் வெஜிடபிள் மெயினாக வெங்காயம், ஆர் சுகர் இதெல்லாம் வந்து ஒரு சமயத்தில் என்ன பண்ணுவாங்க, எக்ஸ்போர்ட்டே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஏற்றுமதியே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி ஏற்றுமதி பண்ணக்கூடாதுன்னா உள்நாட்டுல டிமாண்ட் அதிகமாக இருக்கு. ஸோ திடீர்னு விலையெல்லாம் ஏறி போயிடுது. வெங்காயம் நூறுரூபா நூற்றி அறுபது ரூபாங்கிறாங்க, தக்காளி இரநூறுபா ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி பார்க்குறச்சு எதனால தக்காளி இரநூறுபா இருக்கு சார்? எல்லா இதுவும் ப்ரொடக்ஷன்ல இருக்கு, சந்தைக்கு வருது, அதனால இரநூறு ஆகிறதா? இல்லை, சில சமயத்துல இந்த இயற்கையோட இதனால விளைச்சல் கம்மியாயிடுச்சுன்னு வச்சுங்க, அடி வாங்கிடும், சப்ளை வருது அடி வாங்கிடும். அந்த மாதிரி சமயத்துல இதுவாகும். ஸோ இந்த மாதிரி சமயத்துல இவங்க என்ன பண்றாங்க, எக்ஸ்போர்ட்டை பேன் பண்ணிடுறாங்க. இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடாது. ஸோ that உள்நாட்டில் இருக்கிற சப்ளை அதிகமாகும், சப்ளை அதிகமாகிறச்சு டிமாண்டும் இருக்கு. அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக விலைவாசி குறையும். ஏன்னா உள்நாட்டில் சப்ளை அதிகமாயிடுது. ஸோ இன்ஃப்ளேஷனுங்கிறது it all depends on எந்த அளவுக்கு நான் என்னென்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன், அது முக்கியம் சார். ஆனால் இன்னைக்கு நீங்கள் ஒன்று பார்க்கணும், இன்ஃப்ளேஷனை பொறுத்த வரைக்கும் அதாவது சிங்கிள் டிஜிட் தான் இருக்கு, five point one five point two தான் இன்ஃப்ளேஷன் இருக்கு, அதையும் குறைக்க போறாங்க. ஸோ அதனால இது எல்லாமே எனி பட்ஜெட் நீங்க எடுத்துட்டீங்கன்னா இதில் கொண்டு வர எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷனை மெயின் இது வேலைவாய்ப்பு கொடுக்கணும், மெயின் இது மக்களுடைய வாழ்வாதாரத்தை இம்ப்ரூவ் பண்ணணும், மெயின் இது விலைவாசி அதெல்லாம் கட்டுப்படுத்தணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சார். ஸோ உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி
இன்னொன்னு இவங்களுக்கு வந்து அடிஷ்னலா வந்து பாத்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து சமீபத்துல பார்த்திருப்போம், ஒரு இரண்டு லட்சம் கோடிகள் கொடுக்கப்பட்டது. அந்த நிதியெல்லாம் வந்து இவங்க எப்படி பயன்படுத்திருக்காங்க இந்த பட்ஜெட்ல?
ஸோ இந்த பட்ஜெட்ல வந்து கரெக்டாக இந்த டிவிடெண்ட் எடுத்து இந்த பணத்தை நான் இதுக்காக செலவு பண்றேன் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் இல்லை சார். ஆனால் பொதுவாக இந்த ரெண்டு லட்சத்து பதினொன்னாயிரம் கோடி இவங்க ஆக்சுவலி இன்டரிம் பட்ஜெட்ல எதிர்பார்த்தது ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் கோடியே என்னமோ டிவிடெண்ட் வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இன்டரிம் பட்ஜெட்ல இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ரெண்டு லட்சத்து பதினொன்னாயிரம் கோடி என்னமோ கொடுத்துட்டான் டிவிடெண்ட். இந்த பணம் வந்து பெரிய ஒரு வரப்பிரசாதம், ஓகேவா? இந்த பணத்தை மூணு விதமா செலவு பண்ணலாம் சார். என்ன செலவு பண்ணலாம்? அதாவது நமக்கு இருக்கிற எக்ஸ்டர்னல் பாரோவிங்ஸ் எவ்வளோ இருக்கு, அதுக்கு நிறைய மாற்றி மாற்றி நான் வட்டி கட்ட வேண்டியிருக்கு, அசலை கட்ட வேண்டியிருக்கு. அதனால இந்த ரெண்டு லட்சத்து பதினொன்றாயிரத்தையும் அப்படியே நான் எக்ஸ்டர்னல் பாரோவிங்ஸ் அதை யூஸ் பண்ணி அது எல்லாத்தையும் லிக்விடேட் பண்ணிடலாம், ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எனக்கு வந்து இதை வந்து சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அதில் நிறையா கொண்டு வரலாமே. இப்போ சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் நான் பார்த்தேன்னா முன்னாடியே சொன்னேன், P M Kisan scheme, M G N R E G, national education mission, இந்த மாதிரி நிறையா இருக்கு. இதில் கொண்டு போய் இன்னும் நிறையா உள்ள கொண்டு வரலாமே. ஆறு மூணாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதை எக்கச்சக்கமாக கொண்டு வரலாமே அப்படின்னு. ஆனால் இதை வந்து இந்த மாதிரி பண்ணலாம், ஆர் மூணு இதுக்கும் பிரித்து கொடுத்தலாம். இப்போ ஒன்று நிச்சயம், இன்ட்ரீம் பட்ஜெட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்குன்ட்டு பதினோரு லட்சத்து பத்தாயிரம் கோடி அலோகேட் பண்ணாங்க. இந்த ஃபுல் பட்ஜெட்டில் அதுலேருந்து பைசா கூட இன்க்ரீஸ் பண்ணலை. ஓகேவா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த ரெண்டு லட்சத்து பதினொன்னாயிரத்தை இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு இவங்க யூஸ் பண்ணவில்லை, அது தெரியுது. ஓகேவா? அப்போ மீதி ரெண்டு இதில் யூஸ் பண்ணலாம். ஒன்று இந்த மாதிரி repayment of interest and principal towards external borrowings, அது ஒன்று. ரெண்டாவது சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இது ரெண்டுல தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. இதை முக்கியம் என்னன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி ஆகணும். ஏன்னா இவங்களுக்கு எவ்வளோ நாளைக்குள்ள யூஸ் பண்ணணும்? எட்டு மாதம் டைம். என்ன எட்டு மாதம்? இந்த ஜூலைலேருந்து அடுத்த மார்ச் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள. Because இந்த ரெண்டு லட்சத்து பதினொன்றாயிரம் கோடியை டிவிடெண்டா வந்ததை இந்த ஃபைனான்சியல் இயர் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள செலவு பண்ணி ஆகணும். ஸோ அந்த மாதிரி பார்க்குறச்ச இந்த பணத்தை இந்த பட்ஜெட்டுக்குள்ள அவங்க கொண்டு வந்தாச்சு.
காணொலியிலேயே இறுதியான கேள்வியா, இந்த பட்ஜெட் வந்து நம்மளோட பொருளாதாரத்தை எப்படி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வரும், எல்லா ஸ்டேட்டும் உள்ளடக்கி?
இதுல வளர்ச்சி பாதையை நீங்க பார்க்குறச்ச இதுல நிறைய ஸ்கீம் கொண்டு வந்துடுறாங்க சார். இவங்களோட இம்பார்ட்டன்ட் இதுவே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா விமன், மகளிர், இளைஞர்கள், அன்னதாதா விவசாயி, ஏழைகள், இவங்க நாலு பேருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காங்க சார். இந்த நாலு பேருக்கு நீங்க ப்ரியாரிட்டின்னு பார்க்குறச்ச இந்த ஸ்கீம்ல இந்த நாலு பேருக்கும் நிறைய இளைஞர்கள் பார்க்குறச்ச எஜுகேஷன் கீழே சோ மெனி ஃபெசிலிட்டி கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க பார்க்கணுன்னு எல்லாத்தையும் நான் சொல்றேன் ஒன்று ஒன்றா. ஓகேவா? அதாவது இவங்களுக்கு சோ மெனி லட்சம் ஒரு எஜுகேஷனுக்கு மட்டும் ஒரு கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் அலோகேட் பண்ணிருக்காங்க இதுல எஜுகேஷனுக்கு மட்டும். அந்த இதுல நீங்க பார்த்தீங்க, சாரி ஒரு லட்சத்து வெரி சாரி ஒரு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் கோடி எஜுகேஷனுக்கு மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இந்த எஜுகேஷனுக்கு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு மெயினா இந்த எம்ப்ளாய்மெண்ட், அதாவது படிக்கும்பொழுதே இவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க. அந்த இன்டர்ன்ஷிப் ப்ரோக்ராமில் இவங்களுக்கு மாதத்துக்கு அதிகபட்சமாக ஐயாயிரம் ரூபாய் ஸ்டைஃபன் உண்டு. அதை தவிர இவங்க என்ன பண்ணுறாங்க, சேரும் பொழுதே ஒரு மாதத்துக்கு போனஸாக அந்த என்ன இவங்க சம்பளம் இன்டர்ன்ஷிப் வாங்குறாங்களோ அதை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி நூறு ஐடிஐயோ என்னமோ அது எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையும் இம்ப்ரூவ் பண்ணுறாங்க ஃபெசிலிட்டிஸ். அண்டு நிறையா வந்து இவங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் எஜுகேஷன் லோன் கொடுக்குறாங்க. அந்த லோனுக்கு வந்து கிரெடிட் கேரண்டி ஸ்கீம்னு ஒன்று வச்சு கவர்மெண்ட்டே, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே அதுக்கு கேரண்டி மாதிரி கொடுத்து இது பண்ணுறாங்க. இந்த மாதிரி எஜுகேஷனில் நான் இது ஒன்று ஒன்று வேணால் பார்த்து இது பண்ணுறேன். எஜுகேஷனுக்கு அந்த மாதிரி நிறையா கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி விமனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, விமன் எல்லாரையுமே இந்த ஒர்க் ஃபோர்ஸுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு வந்து இந்த கிரீச்சர்ஸ் அப்பார்ட் ஃப்ரம் this விமனுக்கு ஹாஸ்டல் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அப்பார்ட் ஃப்ரம் that விமனுக்கு மட்டும் நீங்கள் முப்பது கோடி முப்பது கோடி முத்ரா யோஜனா லோன் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் ஆஃப் ஃபீமேல் இவங்க ஸ்டெம் கோர்சஸ் அவங்க ஜாயின் பண்ணுறதுக்கு இப்போதைக்கு நாற்பத்தி மூணு அன்னைக்கு தேதிக்கு எஸ்டிமேட் போட்டிருக்காங்க. ஸோ இன்னும் இது அதிகமாக கூட போகும். அதை தவிர ஒரு கோடி மகளிருக்கு எண்பத்தி மூணு லட்சம் செல்ஃப் ஹெல்ப் குரூப் இல்லையா, அதில் வந்து இது பண்ணிருக்காங்க. அது பிரகாரம் சோ மெனி லேடிஸ் வந்து லட்சாதிபதியாக இவங்க ஆக்கிறதுக்கு பண்ணிருக்காங்க. தென் ஹையர் எஜுகேஷனில் மகளிர் வந்து ஒரு இருபத்தெட்டுலேருந்து முப்பது சதவீதம் இவங்களை கண்டிப்பாக ஹையர் எஜுகேஷனில் கொண்டு வரணுங்கிறதுக்காக அதையும் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி யூத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு கோடியே நாற்பது லட்சம் யூத்துக்கு ஸ்கில் இந்தியா மிஷன் வச்சிருக்காங்க. அந்த ஸ்கில் இந்தியா மிஷன் கீழே ஒரு கோடியே நாற்பது லட்சம் பீப்புளை இவங்க ட்ரெயின் பண்ண போகிறாங்க. அதாவது அவங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கு அது பண்ணுறாங்க. அப்புறம் இவங்க எல்லாருக்குமே அவங்களுடைய ஆண்டர்பிரினரியல், அவங்க ஒவ்வொருத்தரும் படித்து முடிச்சு வந்ததுக்கப்புறம் அவங்க எல்லாருக்குமே தனியாக சுயமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படி இப்படின்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க எல்லாருக்குமே இவங்க என்ன பண்ணுறாங்க, முத்ரா யோஜனா லோன் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த முத்ரா யோஜனா லோனில் நாற்பத்தி மூணு கோடி லோன் கொடுத்துருக்காங்க, கொடுக்கவும் போகிறாங்க. இந்த முத்ரா யோஜனா லோனை இது வரைக்கும் அதிகபட்சமாக பத்து லட்சம் ரூபாய் இருந்தது. அது இப்போ என்ன பண்ணிருக்காங்க, இருபது லட்சமாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா மக்களும், எல்லா தரமான மக்களையும் இப்போ நான் சொன்னது இது. அது போல விவசாயிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், விவசாயிகளுக்கு டைரக்டா இவங்களுக்கு இந்த கிசான் பிஎம் கிசான் சம்மான் யோஜனா கீழே இவங்களுக்கு நிறையா லோன் கொடுத்துருக்காங்க. அந்த லோனு கீழே இப்போ கிராப் இன்சூரன்ஸ் இருக்கு. அந்த கிராப் இன்சூரன்ஸ் தான் ஃபாசல் பீமா யோஜனான்னு பேரு. அந்த கிராப் இன்சூரன்ஸை நாலு கோடி ஃபார்மர்ஸ்க்கு இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தோரு மண்டிஸ் அண்டர் ஈனாம் இதெல்லாமே அக்ரிகல்ச்சரை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கு இதை ஓப்பன் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரயில்வேஸ் அதில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, மேஜராக டெவலப்மெண்ட் பிளான்ஸ் வச்சுருக்காங்க. ரயில்வேஸ் வந்து மூணு எக்கனாமிக் ரயில்வே காரிடாராக பிரிச்சிருக்காங்க. Energy, mineral and cement corridors, port connectivity corridors and high traffic density corridors அப்படின்னு ஓப்பன் பண்ணிருக்காங்க. அப்புறம் நாற்பதாயிரம் ரயில் போகிஸ் அதை வந்து வந்தே பாரத் இதோ ஸ்டாண்டர்டுக்கு மாத்துறாங்க. இதெல்லாம் இவங்க பற்றி இதில் பிளான் பண்ணிருக்காங்க. அந்த மாதிரி ஏவியேஷன் அதை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதாவது வான வான ஊர்திகள் ஏரோ இதில் அதில் எக்ஸிஸ்டிங் ஏர்போர்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அண்ட் எல்லாமே எல்லா நியூ ஏர்போர்ட்ஸ் எல்லாம் காம்ப்ரிஹென்சிவாக எக்ஸிஸ்டிங் ஏர்போர்ட்டையும் டெவலப் பண்ணுறாங்க. நியூ ஏர்போர்ட்ஸ் எல்லாம் state of the art structure இதில் கொண்டு வராங்க. அப்புறம் அர்பன் டிரான்ஸ்போர்ட் எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, அதில் வந்து எந்த அளவுக்கு கட்டமைப்பு ரோடு இதில் கொண்டு வர முடியுமோ அதெல்லாம் கொண்டு வந்து urban transport as well rural transport அதை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எனர்ஜி செக்டர்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், விண்ட் எனர்ஜி அதை வந்து டெவலப் பண்ணுறாங்க, அதுக்கு இது கொடுக்குறாங்க. Then coal gasification project and liquefaction capacity அதை வந்து நூறு மில்லியன் டன்னா ரெண்டாயிரத்தி முப்பதில் அதனுடைய கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. தென் ஒரு கோடி வீட்டுக்கு சோலார் பேனல்ஸ் ரூஃப் டாப்பில் அதை கொண்டு வர போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பிளான் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி மெயினாக வந்து விமனை எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்க, செர்விக்கல் கேன்சர் வேக்சினேஷன், அதில் பெண்களுக்கு ஒம்போதுலேருந்து பதினாலு வயசு உள்ள பெண்களுக்கு செர்விக்கல் கேன்சர் வேக்சினேஷன் அதை கொடுக்க போகிறாங்க. இது ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூவில். அந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் செக்டரில் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நானோ டேப்புங்க. நானோ டேப் அப்படின்னா என்னன்னா டயமோனியம் பாஸ்பேட்னு பேர். இது வந்து ஒரு நானோ டெக்னாலஜி. இது வந்து developed by Indian Farmers Fertiliser Cooperative Limited. இது என்ன பண்றது அப்படின்னா, ஏதாவது இந்த diammonium phosphate nano D A P technology இது என்ன பண்றது அப்படின்னா, நைட்ரஜன் பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி, இந்த கிராப்ஸ் இருக்கு இல்லையா பயிர்கள்ல, அதுல நைட்ரஜன் பாஸ்பரஸ் டெஃபிஷியன்சி இருந்தால் இந்த நானோ டாப் டெக்னாலஜி அதை ரெக்டிஃபை பண்ணி நல்ல விதமா பயிர்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு இது பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சோ மெனி திங்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மெயினாக
இப்ப எல்லாருக்குமான இதுன்னு சொல்லலாமா இந்த பட்ஜெட்டை?
இந்த பட்ஜெட் எல்லாருக்குமான பட்ஜெட். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எல்லாருமே ஒரே சமயத்தில் திருப்திப்படுத்த முடியாதுங்க. ஓகே, பண்ண முடியாது. அதாவது எனக்கு ஒரு குறை இருக்கும், உங்களுக்கு ஒரு குறை இருக்கும். ஓவராலா பட்ஜெட் படித்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க போறீங்களா, என்ன பண்றீங்க? படிக்கிறதுக்கு என்ன பண்றீங்க? விவசாயிகளுக்கு என்ன பண்றீங்க? மக்களுக்கு என்ன பண்றீங்க? இளைஞர்களுக்கு என்ன பண்றீங்க? என்ன பண்ண போறீங்க? இன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி முப்பது ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சுல நாடு எந்த விதத்துல போக போறது, அதுக்கு நீங்க என்ன பண்றீங்க பட்ஜெட்ல, அத்தனையும் கொண்டு வந்திருக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம பேசணும்னா நாலு அஞ்சு மணி நேரம் ஆகும். சுருக்கமா சொன்னால் அருமையான ஒரு பட்ஜெட்டு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் கூடிய வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதனால இந்த பட்ஜெட்ல என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல பட்ஜெட்டு. அதனால எல்லாருமே இதை வந்து வரவேற்க வேண்டிய ஒரு பட்ஜெட்.
கண்டிப்பா. உண்மையா இங்க ஒரு இடைத்தேர்தல் அறிவிச்சாலே அப்பதான் இங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, அவங்க வாக்குறுதியை நிறைவேத்துறாங்க. அப்படி ஐந்து மாநில தேர்தல்கள் வந்தும் அந்த மாதிரி இலவசங்கள் கொடுக்காம வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு பாணியில இந்த பட்ஜெட் தாக்கல் செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லியிருக்கிறது மிகவும் மக்களுக்கு புரியுங்கிறத நம்புறோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் சார். Thank you.